வந்து மூன்றரை அந்த 3ர万円ன்றது ஃபுல்லா வீட்டை சாப்பிட்டாங்க ஃபுல்லா போன் பண்ண கூப்பிட்டது போன் நம்பர் அழிச்சதும்பله அவங்க போன்ல ஒரு நம்பரும் இல்ல 16ர அந்த நம்பர் ஒண்டும் இல்ல அது அந்த இந்த கை ரெண்டில் பிடிச்சு இருக்குது அது கண்டின காயம் இருக்குது இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு உழவு கேரணம் சொல்லிங்க பிள்ளை அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ தாமரை இலே இருக்கோண்டு பாருங்கோ ஒரு உயிராலே ரெண்டு உயிர் போட்டது

இந்த இடத்தில் ஐயாவைத்தான் ரெண்டு பேர் ரகி தாளாமல் வந்தவர் சொல்லுங்க என்டைய பிள்ளைக்கு மூன்று மணி அளவில் தான் நேரம் சாப்பாடு தான் நம்பி வளர்க்கெல்லாமே அதுக்கு பிறகு என் பிள்ளை குளிச்சுட்டு வேற இதில் அவர் டிலக்சாண்டர் நேதன் வந்து அவரை கூட்டிக்கொண்டு கொண்டு போனவர் என் தாருந்தும் கூட்டிக் கொண்டு போய் இடையில் அவரை கொண்டு கூட்டிக்கொண்டு போயிக்க போனடிக்கினான் குளிக்க வர சொல்லி சுயாண்டவன் அவர் கூட்டிக்கொண்டு போய் துவி ரெண்டு பேர் குளிக்க வேற சொல்லி ஃபோன் எடுத்தவரான் அப்போ எப்படி குளிக்க போனா சூவி தருத்தன் வாங்கிச்சான் தான் குடிக்கா எந்த பூன் அளிக்க பிடிக்கன் பூனிச்ச பிடிக்க

அது குளிக்கிற இடம் இல்ல ஒரு மறைவு மறைவு பத்தைக்கு பின்புறம் மறைவு சுட்டி விரத்துக்கு பின்புறம் மறைவு அந்த குளத்தின் நாங்கள் போய் பார்த்தோம் நாங்கள் சொல்லிட்டு அந்த குளத்தில் அந்த குளத்தில் தாமரை நீங்கள் ஒன்று காட்டிட்டா நாங்கள் உண்டையோட இந்த கேச நேற்று போய் ஒரு பதினஞ்சு பேர் வட்டா பிடிச்சு போய் லோயர் நாங்கள் குருணல் பத்து பொலுசு இந்த இந்த கொடியாமந்தவர் சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர் காட்டும் போது ஒரு ரெண்டு ஐயாவே அதுக்குள்ள நாங்கள் ரகி அந்த ரெண்டு ஐயா தாளாமல் வந்தவர் இந்த இடத்தில் ஐயாவைத்தான் ரெண்டு பேர் ரகி தாளாமல் வந்தவர் வந்த இடத்துல நாங்கள் குளறினாங்கள் எந்த பிள்ளைன் கலட்டி விட்ட பாட்டாக ஒரு கரையில் கிடக்குது வந்து போடுவோம் வந்து வச்சது சர்ட்டு இந்த கரையில் கிடக்கையா அந்த உப்பு எடுத்து கொண்டு வந்து வச்சுருக்கிறான் என் பிள்ளைக்கு சதிதான் தான் செய்தது வேறு ஒன்றுமே செய்யலை என் பிள்ளை அரப்பனை உயரம் பாருங்கோ எந்த பிள்ளை தாளக்கூடிய சான்ஸ் இல்லை எங்கள்ட பிள்ளை தாளக்கூடிய சான்ஸ் இல்லை இவ்வளோ பேரும் கூட்டி கொண்டு போய் எங்கள் பிள்ளையே அதிலே ஒரு மூண்டு டின் இருக்குது நாங்கள் நேற்று குன்னல் விளக்கம் எடுத்த போது இந்த பிள்ளையதும் பாவிச்சுருக்கோண்டு பார்க்க அம்மா மதியம் சாப்பிட்ட சாப்பாடை விட தண்ணி ஊடி இந்த தண்ணி தான் அவருக்கு உடலுக்கு போயிருக்குதான் சொல்லி அவருக்கு உள்ளுக்கையும் தண்ணி போக இல்லை அந்த பிள்ளைக்கு இதயத்தில் தண்ணி போகிற தன்மை குளாசிக்கத்தில் தான் போய் தண்ணி அடைச்சிருக்குது அடைச்சோன்னே பிள்ளைக்கு திமிறி இருக்குது திமிறினா உடனே தான் இந்த பிள்ளை மூக்கார சீவன் போக தான் தத்தளிச்சு போனது இந்த கை மூட்டி ரெண்டில் பிடிச்சி அமர்த்தி இருக்குது அது கண்டின காயம் இருக்குது இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காரணம் சொல்லி என் பிள்ளை அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ ஏன் பிள்ளை பூன்னு ஐயரே பூ பிடுங்க போடுறதுக்கு இல்லை விசேஷமே பூ பிடுங்க போடுறதுக்கு மீட்டர் இருக்கு மீட்டர் அப்படியே குத்தினவாடி இருக்கு அவர் மீட்டர் தாண்டபோது குத்தினவடி இருக்கு நீங்கள் போய் பொடிய இழுத்த நீங்கள் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட நீங்கள் அதை போத ஏன் போலீசுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை போலீசுக்கும் நாங்கள் பயப்படுறோம் என்னன்ற எங்கள்ட்ட தேடி வந்து எங்கன்ட்டு பிள்ளைய சதி செய்ய வேணும் பொலிசன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்பு காரிற கஞ்சா காரர வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம் எங்கள்கிட்ட புள்ளியை கொண்டு போய் குளத்துல குளிக்க குளிக்கவாக என்ன தாய் தோப்பனே குளிக்க குளிக்கவாக கொண்டு வந்தீங்களே எங்கள்கிட்ட புள்ளியே அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை தீர்த்த மாறுற காணி அதை கேணிங்கில் கொண்டு எங்க பிள்ளையை நீங்க சம்பந்தம் இல்லாமல் பத்த மறைவில் ஒரு சனஞ்சரி ஒன்றும் இல்லை அதே இடத்துல எந்த புள்ளிய பொடி ஒன்று தனிங்கள் சரி பொடிங்க எடுத்தா நீங்கள் நாங்கள் ஐயோன் பிள்ளைக்கு பொடி மந்தி ஆஸ்பத்திரியில் பொடியிடக்கண்ட ஏன் கள்ளப்பேர் கொடுத்த நீங்கள் கொண்டு போன ரெண்டு பேரும் கள்ளப்பேர் கொடுத்துருக்கீர்கள் ரெண்டு நாங்கள் இங்கேருந்து போகும்போது ஆரென்ட் பிள்ளையோட அநாதமாக எந்த பிள்ளை கிடந்தது போய் பார்க்க அவற்ற போன் அண்டு புல்லா கதைச்சு அவலத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள் என்ன காரணம் தம்பி போன் வேண்ட ஒரு தம்பி நின்று போனை பறிச்சு ஒரு மத்தியானம் போன் கொடுக்க இல்லை அதுக்கு பராதிலே போனை வேண்டே இல்லை அதெல்லாமே அந்த கதைச்ச நம்பர் எங்கே போனது ஏன் அப்போ இந்த கதைச்சின்னா நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சுன்ற ஆளை பிடிச்சு இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம் அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது என் பிள்ளை குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டரை கிட்ட சாப்பிட்றான் ஒளியில் போய் அப்புறம் குளிக்கவாரானே ஆ ஏன் எங்கள் பிள்ளை பூ என்ன வெள்ளிக்கெழமை பூசாரிக்க பூ கொண்டே மாலை போடுறதுக்கு இல்லை யார் வாங்க வந்து கோத்திரை காட்டுறோம் ஒற்று பூ வெள்ளைப்பூவோ தாமரை பூவோ இது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட ஓட பிள்ளைங்க கேஸை வெட்டி விடுறோம் வெட்டி விடுறோம் வேற பொலுசு சம்மந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான்னு இதுதான் தாட்ட நாங்கள் திரும்பி நேன் தகுதியில் ஏன் ஓடி நீங்கள் அந்த பொலுசை நீங்கள் கொண்டு வந்திருக்கலாம் மந்தியாக்கு அந்த நீங்கள் மந்தியா கொண்டு வந்திருக்கலாம் இந்த ஊர் ஆக்கள் தான் இதுதான் பொலுசன் சொல்லி தீரேல எங்களோட தம்பி ஓடி போக அவன் மூட்சைக்கில் எடுத்துக்கொண்டு விட எங்கே பிள்ளைல அவருக்கு மூன்று மாம்பழ பிள்ளை அது வேறு ஏதோ ஒரு என்ன பிளானண்டு தெரியல அது ஒரு சதி செய்தது அதுக்குள்ளே அவன் அவனோரு முத்தவனாத ஆளொரு ஐயாவில் இது ஒரு அப்பாவி பிள்ளை அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது நண்பனோட வர நீங்கள் இந்த செயலை செய்யறது நண்பனோட வர இந்த செயலை செய்யறது கேட்குறேன் ஆ அப்போ இந்த பிள்ளை நம்பிக்கல்ல உங்கள் நாலு பேரோடையும் புலிஸோடையும் வந்தது ஆ போலிச என்ன காரணம் கொண்டு போனி நீ குளிக்கிறதுக்கு பொலிசுக்க என்ன பொலிசே தானே இல்லையே குளிக்க விட பொலிசு தண்டிக்கும் வாங்க இதுக்கு ரங்காதேங்கோ ஒளியில வாங்க நாளைக்கு இதில் நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன் எனக்கு நாளைக்கு தண்ட தான் எந்த பிள்ளைக்கு சதி தான் செய்தது சதி செய்தது எந்த பிள்ளைய கொண்டே நடு ரோட்டில எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டல்ல எரிஞ்சிட்டு வந்தது இவ்வளவுக்கும் ஆர் சரி வந்து நீங்க ஒத்துக்கொண்டே நீங்களும் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை போனி அழிச்சிகள் எவ்வளவு வேலை செய்திருக்கிறீர்கள்னு சொல்லுங்க இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் அடைஞ்சனீங்களோ ஐயோ இல்லை அவையை கூப்பிடுங்க எங்களுக்கு இன்னும் இன்னும் பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை அவன் எங்கேயும் ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்து தான் நடந்ததன்று சொன்னே நீங்களோ இன்டே மூண்டு நான் நாங்கள் கதறோம் கதர்ன மாதிரி அவண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ ஆ என்ன பிரச்சனை வெறுக்கே என்ன பிரச்சனைக்காண்டி வெறுப்பிடி எங்க பிள்ளைய செய்த மாதிரி நாளைக்கு நீங்கள் ஏதோ லஞ்சம் வண்டி செய்த மாதிரி செய்திருக்கிறீங்க இதே பிரச்சனை நாளைக்கும் என்னங்கும் வரக்கூடாது அதோட உயிரால ரெண்டு உயிர் போட்டுதும் ஒரு உயிரால் ரெண்டு உயிர் போட்டுதும் ஆ அந்த பிள்ளையும் காண்டி போன உயிர் தானே தான் போய் அக்ஸ்டம் கிடையிலே அது செய்யலை இது கேட்டதுக்கு பின்பால தன்ட கையாலையே தான் தைக்கொலை பிரிஞ்சவன் இந்த பேர் சொல்லி எங்களுக்கு தீங்காது சாகும்பறையும் எங்களுக்கு தீராது அதுக்கேற்ற சாகும்பரையும் விடாத மறியல் விட்டால் சரி இல்லையோ நாங்கள் அதுக்கேற்ற நடவடிக்கை நாங்கள் செய்து ஓட்டு நாங்கள் சொல்கிறோம் ஓ நாங்கள் நீங்கள் அதுக்கேற்ற முடிவு எங்களுக்கு எடுத்து பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து முற்படுத்தி சாகு மறியல் வேக தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம் அப்படி இல்லையண்டா ஒத்துக்கொள்ள மாட்டோம்

ஒரு பிள்ளைய பத்து மாதம் ஒரு தாய் பெத்து சுமந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பழக்கப்பட்டு இந்த தகப்பத பாருங்க இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த என்ற படிப்பிச்சு கொடுத்தவன் ஏற்படுத்தவன் கொடியவற்ற தாயின் கேவலத்தை பாருங்க தன்னால விரந்தி மூன்று பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான் இந்த புள்ளிய ஆம்பளை புள்ளியன்ற சொல்லி எங்க ஓரான்னு எங்க வாரான்

ஆரம்பத்துக்கு போய் பிள்ளை புடிச்சிருந்தா பரவாயில்ல மூன்றரை மணிக்கு பிறகு கூப்பிட்ட நீங்க கூப்பிட்டவாரு நான் திரும்ப பேர திரும்ப சொல்றேன் நாலு பேராயும் இருந்து கூட்டிக் கொண்டு போன முதல் டிலக்

സുമുണ്ട് പോയി കസിൽ അത് ഇത് കൊടുത്ത அவ வாய தாங்களா பிரிக்கிற அட்டில் சொல்லத்தானே வேணும் அடிக்கிற அடி ஆவாசத்துல நீங்க போன பத்து பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ ரெண்டு கொலியை நீங்க மண்ணாக்கி இருக்கிறீர்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனால் இந்த உயிர் போகும் அப்ப நீங்க அந்த உயிர் ரெண்டும் போகணும்னு தானே சேர்ந்து இந்த சதி செய்திருக்கிறீர்கள் ഒരാളെ മറ്റാ മുടും മിജം പിന്നണിയും മിജ് അടിയ ഓർ, யார್ದாம் புளியാ இருக்கறாம் அவ அவ அவர் சொல்லதானে வேணும். அவரோ குடுத்த குடுவியோட வெளியேதானே தாம் வேணும். ஒடி നടവടി കേവില പോലീസ് കാരൻ വണ്ട് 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 കേറ്റിട്ട് പോയി. കോർട്ട് സെന്ററിൽ പോയി പോയി네. കോർട്ട്ലേ നീ വാങ്ങ. ഇവിടല്ല വന്ന് നിങ്ങക്കൊണ്ട നടന്ത മുരപ്പാടലേ சொல்லுங்க. ഇങ്ങടെ നേറ്റം മണ്ടി അരങ്ങി എടുത്തവെ നാളേക്കും വந்து വെക്കാടമാ ലോയറെ വെക്കാടേങ്കോ. நாங்கள் பொலுஸ்மார் உங்களுக்காண்டி ஏறினேன் ஏனென்றால் அவன் இப்போ இப்போ வந்த பொருள் நேற்று குறுநாள் விளக்கத்துக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த ஆக்கள் இந்த அவ தான் எங்களுக்கு வந்து சொன்னேன் பிள்ளையே கையமத்தி இருக்கன்னு சொல்லி இது இதேத்துக்க தண்ணி நின்றேன்னு பிள்ளையை வயிற்றுக்கா தண்ணி போயில சுவாச பையக்கான் தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது நான் ஒருத்த

இல்ல என்ன மேராஜ் உள்நோக்கத்துக்கு சரி செய்யணும் தெரியும் அப்படி செய்யாதவங்க அதுவும் எனக்கு தெரியாது பயப்படுது என்ன நடக்குறதுன்னு தெரியாங்க எனக்கு இதுல டவுட் இருக்கு இஞ்ச போஸ்தல் செய்யாதவங்க அதே மாதிரி கொடிக்கா அப்படி சிப்பா போற விளாத்தி லேண்டோல நான் கேட்கறேன் சார் நேற்று வரைக்கல நீங்கள் சந்திர மறைச்ச நீங்கள் டெத் ஆயிடுன்னு நான் பார்க்க போ கொடியா சந்திரன் மறைக்கிறேன் சார் அதே பொருட்சின்னு லேண்டில் போகிறா என்ன கண்டு பொலிஷும் போய் தான் திருப்பி திருப்பி எண்டாய் லேண்ட்டோடி கொண்டு போகிறா பொருளு அதே பொலிஷு பொருள்சில் வந்து ச கடும் பிள்ளையான விஷயம் இருக்கு பண்றேன் நாங்க வாகனத்தில் வந்துட்டு இருக்கேன் என் ஃப்ரண்டோட இதே லேண்டோட திரும்பி போகுது அதே பொருச்சு வாகனம் ஓடி கொண்டு போகுது அதே பொலிஷ் சொல்லுது நான் கூடிக்கா பலத்தில் பர்த்டே பொரிச்சேன் நான் கேட்குற நேர சார் நான் உங்களை காண்டலாம் பர்தரோட திருப்ப நீங்கள் சொன்னீங்க இப்போ நிட்லீங்கன்னா பக்கத்தில் மொழி செய்யல மறந்து செக் பண்ணிக்கிறேன்

இந்த போலீசா 버க்கறாக்கும் போலீஸ் தான் கா. மக்கள் போலீசா 버க்க போலீஸ் தான் கா. இல்ல போலீஸ் யாரும் 버க்க தேவையில்லை. போலீஸ்க்கு எல்லா இதுவும் நாங்க செய்வோம்.